மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக திமுகவை சேர்ந்த வைஷ்ணவி இணைஞ்சிருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே அறிமுகமாயிருப்பாங்க இந்த சில நாட்கள்ல அப்படின்னு நினைக்கிறேன். பேசலாம். இது வரைக்கும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கல.
கேஸ்ட் பாலிடிக்ஸுமே தாவேக்காக்குள்ள இருக்கு.
இனிமேதான் சாதி.
உயர் ஜாதி கீழ் ஜாதிங்கிற ஜாதி சார்ந்த அரசியலும் தாவேக்கால ப்ரிவைல் ஆயிட்டு இருக்கு. மாவட்டத்துல கீழே வரும்போது ஜாதிங்கிற ஒண்ணு எப்படியாவது ஆட் பண்ணிடுவாங்க. ஆட் பண்ணி ஜாதியும் கேட்பாங்க. எலெக்ஷன் டைம் அப்ப கூட பிரச்சாரத்துக்கு வருவாரான்னு தெரியல. நம்ம ஒரு கட்சியோட தொண்டன் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியறதில்ல, நிர்வாகிங்கிறதையும் தெரியறதில்ல.
பூத் கமிட்டி வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா கட்டமைச்சிருக்காங்க தவெக?
களத்துல மக்கள் பணி செய்யறதுக்கு தாவேக்கால ஒரு ஆள் கூட கிடையாது.
1 இயர் தான் ஆச்சு. 1 இயர்ல நீங்க வந்து இந்த கட்சியில இருந்து அந்த கட்சிக்கு போறீங்க அப்படிங்கும்போது உங்க மீதான நம்பிக்கை போகுமா போகாதா?
திமுகவை இதுக்கு முன்னாடி விமர்சிச்சுட்டு இப்ப ஆதரவு கொடுக்குறீங்களே அப்படின்னு கேக்குறீங்க. ஊழல் ஊழல்னு பேசுறதுக்கு அவருக்கு எந்தவித தகுதியும் இல்லை அப்படிங்கறதான் என்னோட தரப்பு வாதம். செந்தில் பாலாஜி அவர்கள் களப்பணி அப்படின்னு வரும்போது ரொம்ப நல்ல ஒரு ஃபீல்ட் ஒர்க்கர் அப்படிங்கறதான் உண்மை. எல்லா தொண்டர்களையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு ஆள்.
உங்க உடம்பு சக்கரை நோயோட கட்டுப்பாட்டுக்கு போகணுமா, இல்ல சக்கரை நோய் உங்க கண்ட்ரோலுக்கு வரணுமா? சுகருடைய ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
ஏற்கனவே போஸ்டிங்காக பணம் வாங்கப்படுது. அதாவது இது வரைக்கும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கல.
கேஸ்ட் பாலிடிக்ஸுமே தாவேக்காக்குள்ள இருக்கு.
இனிமேதான் சாதி.
சாதி சார்ந்த அப்கோர்ஸ் அவங்களதுல வந்துட்டு ஒரு
எம்மதமும் சம்மதம்ங்கிறதான உங்க தலைவருடைய கொள்கை.
முன்னாள் தலைவர் அஜெண்டாவை பொறுத்த வரைக்கும், அவங்க கொடுக்குற புரோட்டோகாலை பொறுத்த வரைக்கும் மாவட்ட நிர்வாகிகளாகட்டும் பகுதியிலே ஆகட்டும் ஒரு துணை போடணும்.
அவங்க முன்னாள் தலைவர்.
துணையை ஒரு பெண்மணியா போடணும்.
ஓகே.
இன்னொரு துணையை வந்துட்டு ஸ்கெடியூல்டு கேஸ்ட் பட்டியலின மக்கள்ல இருந்து தேர்ந்தெடுத்து போடணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட அஜெண்டா.
ஓகே. இல்ல அது ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, வரவேற்கக்கூடிய விஷயம்தான்.
ஆனா அஃப்கோர்ஸ் நீங்க வந்துட்டு ஸ்கெடியூல்டு கேஸ்ட் அப்படிங்கிறவங்கள அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கறதுங்கிறது கரெக்டான ஒரு விஷயம்.
ம் ம்
அதுக்காக நீங்க பட்டியலின மக்களை சார்ந்தவங்களா இருந்தா இந்த பொசிஷன் கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஃபேரான பாயிண்ட்.
ம் ம்
ஆனா பாக்கி இருக்கிற எல்லார்கிட்டையும் நீங்க வந்துட்டு பிசியா இல்ல வந்துட்டு பிசில நீங்க என்ன ஜாதி அப்படிங்கறத கேட்டு ஜாதியை வச்சு டாமினேட் பண்ற ஒரு
ம் ம். இல்ல அந்த தலைவர் இணை துணைக்கு சொல்றீங்க நீங்க. தலைவர் பொறுப்பு அப்படிங்கிற இடத்துல சாதி பார்க்கப்படுதா?
தலைவர் பொறுப்புன்னு இல்லை, எல்லாத்துக்குமே. அதாவது இப்ப துணைன்னு எடுத்துக்கோங்களேன், துணைக்கு என்ன போடுறாங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்க பட்டியலின மக்களை சார்ந்தவங்களா அப்படின்னு கேட்டு போடுறதுங்கிறது சம்திங் டிஃப்ரெண்ட்.
ம் ம்
ஆமா இல்லை, இவ்வளவுதான் அவங்களோட பதிலா இருக்கும். ஆனா இருக்கிற எல்லாருமே அவங்களுக்கு மேல இருக்கிற இணை அமைப்பாளர் ஆகட்டும் செயற்குழு உறுப்பினர்களாகட்டும் எல்லார்கிட்டையும் நீ என்ன ஜாதி நீ என்ன கம்யூனிட்டி அப்படின்னு கேட்டு அதை ஒரு கான்வர்சேஷனா எடுப்பாங்க மாவட்ட ஆஃபீஸ்ல உட்காந்து, நீ இந்த ஜாதியா, நீ இந்த ஜாதிக்கு எதுக்கு இந்த போஸ்டிங்ல வந்து உட்காந்துட்டு இருக்க அப்படிங்கிறது, நான் இந்த ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு உயர் ஜாதி கீழ் ஜாதிங்கிற ஜாதி சார்ந்த அரசியலும் தாவேக்கால ப்ரிவைல் ஆயிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா என்கிட்ட அப்ளிகேஷன் ஃபார்ம்ல தலைமையில இருந்து அனுப்புறதுல ஜாதிங்கிற ஒண்ணே இருக்காது.
ம். ம்.
மாவட்டத்துல கீழே வரும்போது ஜாதிங்கிற ஒண்ணு எப்படியாவது ஆட் பண்ணிடுவாங்க, ஆட் பண்ணி ஜாதியும் கேட்பாங்க.
ம். அதுலயே இருக்கும் மென்ஷன் பண்ண சொல்லி.
ஸோ இப்படிதான் ஜாதி சார்ந்த அரசியல் அப்படிங்கிறதும் இருக்கு.
ம். ஜென்ரலா இப்ப கொங்கு பகுதியில ஏற்கனவே வந்து அது அதிமுக கோட்டையா இருந்துச்சு. திமுகவால வெற்றி பெற முடியாத சூழல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல அவங்க வந்து கைப்பற்ற போனாங்க, கைப்பற்றினாங்க. இப்ப மீண்டும் வந்து அது யாருக்கு வந்து கோட்டையாக போகுது இந்த தேர்தல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. திமுக, அதிமுக எல்லாருடைய டார்கெட்டும் கொங்கு பகுதியிலையும் தென் மாவட்டத்திலயும் சரி கொங்கும் சரி ஒரு டார்கெட் பாயிண்ட் தான். இப்ப கொங்கு பகுதியில தாவேக்காவுனுடைய வரவேற்பு, மக்கள் மனநிலை எப்படி இருக்கு? 1 இயரா நீங்க செயல்பட்டு இருக்கீங்க.
தாவேக்காவோட வெல்கமிங் அப்படிங்கிறது அஃப்கோர்ஸ் தவெக ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பூம் இருந்தது இளைஞர்கள் மத்தியில.
ம், ம்.
நாதக ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன ஒரு பூம் இருந்ததோ அதே மாதிரியான ஒரு பூமும் வரவேற்பும் இருந்தது.
ம், ம், ம்.
தலைவர் வரணும் இல்லைங்க, களத்துக்கே வர மாட்டேங்கிறாரு. மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
சுற்றுப்பயணம் போக இருக்காங்க. 22ஆம் தேதி அறிவிக்க போறாங்கன்னு சொல்றாங்க.
ஏங்க நான் இருக்கும்போது ஜனவரி மாசம் வந்துருவாருன்னு இன்டர்வியூல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம், ம்.
நாமளும் ஜனவரி வரைக்கும் ஓட்டுவோம் அந்த இன்டர்வியூவை.
தலைமையில இருந்து அறிவுறுத்தப்பட்டது. ம்.
ஆமா, ஜனவரி வரைக்கும் ஓட்டுவோம். அதுக்கப்புறம் 2 மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, அதை மேல வந்துருவாருன்னு சொல்லுங்க அப்படிம்பாங்க.
ம்.
திருப்பி ஷூட் முடிஞ்சு மேல வந்துருவாரு. இப்ப நான் அடிச்சு சொல்றேன், திருப்பி இவங்க ஒரு 6 மாசம் போஸ்ட்போன் பண்றாங்களா இல்லையான்னு பாருங்க. அவர் எலெக்ஷன் டைம் அப்ப கூட பிரச்சாரத்துக்கு வருவாரான்னு தெரியல, வரவே மாட்டார்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்ஸா ஃபிளெக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அவரோட சுற்றுப்பயணத்தை.
ம்.
அதனால அவர் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ்லாம் எனக்கே நம்பிக்கை போச்சு. மக்கள் அதை விட வந்துட்டு வரமாட்டாரு இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கே வந்துட்டாங்க.
ம்.
கொங்கு மண்டலத்துல தாவேக்காவோட வரவே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு பூம் அஃப்கோர்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லா இருந்தது தவெகவுக்கு.
ம், ம்.
பட் இப்போ மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க, யாரு நமக்கு எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, யாரு நம்ம தலைவரா ஏத்துக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா தலைவர் அப்படிங்கிறவர் மக்களோடு மக்களானு மக்கள் குரலா இருக்கணும்.
ம்.
அவர் அவர் பாட்டுக்கு வீட்டுல இருக்காரு, லக்ஸூரியஸா இருக்காரு. இங்க கஷ்டப்படுற மக்களை சந்திச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது கேட்கறது இல்ல.
ம்.
தொண்டர்கள் ஆகட்டும், பொதுச் செயலாளர் நிறைய மேடைகள்ல பேசியிருப்பாரு, தண்ணி வரலையா அந்த தெருவுக்கு தண்ணி வாங்கிட்டு வந்து ஊத்துங்க அப்படிங்கிறாரு.
ஆமா, ஆமா.
இதை வந்துட்டு இதை ஒரு இயக்கமா இருந்தே அவங்க பண்ணிட்டு போயிடலாமே, இது கட்சி ஆரம்பிக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
உங்க கை காசு போட்டு பண்ணுங்க. ம். ம்.
கட்சி அப்படிங்கிறது மக்கள் குரலா, எதிர்கட்சிக்காரங்க பண்ணலையா அதை நின்று கேள்வி கேளுங்க, ஏன் நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க, அந்த கவுன்சிலரை வர சொல்லுங்க, அவங்கள பண்ண சொல்லுங்க அப்படிங்கறதான் ஒரு கட்சியோட தொண்டனா மக்கள் பிரதிநிதியா பண்ண வேண்டிய ஒரு வேலை.
ம்.
ஆனா இங்கேயும் இன்னும் மக்கள் இயக்கம் ஃபார்மேட்லயே இருக்காங்க. கட்சியா அவங்க இன்னும் நம்ம ஒரு கட்சியோட தொண்டன் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியறதில்ல, நிர்வாகிங்கிறதையும் தெரியறதில்ல.
ம். நாங்க பூத் ஏஜென்ட் மாநாடு நடத்துறோம், எந்த கட்சியாவது நடத்துறாங்களா? எங்க பூத் கமிட்டி வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்களே. கொங்கு பெல்ட்ல பூத் கமிட்டி வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா கட்டமைச்சிருக்காங்க தவெக?
பூத் கமிட்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட வார்டுலலாம் வந்துட்டு ஆளே கிடையாது பிஎல்ஏ.
நானே சொல்லியிருக்கேன், அஃப்கோர்ஸ் நிறைய பேர் இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையாவே வந்துட்டு பிஎல்ஏஸ் ஆளே கிடையாது, லூப்ல போட்டுட்டு இருப்பாங்க. இப்ப வைஷ்ணவி இருக்கேன்னா நான் ஒரு பூத்தோட பிஎல்ஏ 2 அப்படிங்கிற பட்சத்துக்கு வேற பூத்துக்கும் என் பேரே தான் நாமினேட் ஆயிருக்கும், என்னோட பேரே தான் லிஸ்ட்ல இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா ஆள் பற்றாக்குறை. தாவேக்கால நீங்க எந்த அளவுக்கு சோசியல் மீடியால ஒரு பெர்ஸ்பெக்ஷன் பிம்பம் கொடுக்குறாங்க இல்லையா, 2026ல நாங்க தான் வருவோம் அப்படின்னு சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு எல்லாராங்க.
ம். ம். ம்.
அவங்கள நீங்க களப்பணி அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே வரமாட்டாங்க. களத்துல மக்கள் பணி செய்யறதுக்கு தாவேக்கால ஒரு ஆள் கூட கிடையாது.
ம்.
இப்போ திமுகவோடதையும் நான் பார்த்திருக்கேன், அதிமுகவோட எலெக்ஷன் ஐ மீன் அஜெண்டாவையும் நான் பார்த்திருக்கேன். பிஎல்ஏக்கு கீழே 5 3 பிஎல்சின்னு ஒருத்தவங்களை போடுவாங்க ஒவ்வொரு பூத்துக்குமே.
ம்.
இங்க பிஎல்ஏக்கே ஆள் இல்லை, பிஎல்சி அப்ப நீங்க நினைச்சு பாருங்க எந்த நிலைமையில இருக்கும் அப்படிங்கிறது.
சரி, திமுக வரும்போது குற்றச்சாட்டுகளை சொன்னீங்க, தவெக வந்து இன்னொரு பாஜக தான், அங்க பெண்களுக்கு மதிப்பு கிடையாது, யங்ஸ்டர்களை மதிப்பதில்லை அப்படின்னு சொல்லி. திமுகல இதெல்லாம் இருக்கா? இப்போ கிடைச்சிருக்கா உங்களுக்கு?
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமா பயணிச்ச ஒரு பெண்மணி தான் இதை எதையுமே திமுகல இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணதே இல்லை அப்படிங்கிறத என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
சரி, சொல்லிருக்காங்க. சரி, 1 இயரா திமுகவை எதிர்த்து தான் பேசிட்டு இருந்தீங்க, திமுகவோட செயல்பாடுகளை விமர்சிக்கிறீங்க. அப்புறம் மீண்டும் திமுகவுக்கே வரும்போது உங்க மீதான நம்பிக்கை போகும்ல மக்கள் கிட்ட. உங்களோட தேவைக்காக நீங்க எந்த கட்சிக்கு வேணா தாவுவீங்க அப்படிங்கிற மென்டாலிட்டி தானே வரும். அதுவும் ஷார்ட் பீரியட்ல. உங்களுக்கு அரசியல் அறிமுகமே இப்பதான் 1 இயர் தான் ஆச்சு.
கொள்கை
1 இயர்ல நீங்க வந்து இந்த கட்சியில இருந்து அந்த கட்சிக்கு போறீங்க அப்படிங்கும்போது உங்க மீதான நம்பிக்கை போகுமா போகாது?
அரசியல் அனுபவம் இல்லாததுனாலதான் என் அரசியல் பயணத்தை நான் தாவேக்கால தொடங்கினேன் அப்படிங்கிறத நான் ரியலைஸ் பண்றேன்.
ஓகே.
ஒருவேளை அனுபவம் ப்ராப்பரா எனக்கு ஒரு அரசியல் புரிதல் இருந்திருந்தா நான் எந்த கட்சியில பயணிக்கணும் ஆரம்பத்துல இருந்து அப்படிங்கிற ஒரு தெளிவு எனக்கு கிடைச்சிருக்குமோ என்னவோ.
ம்.
என்னோட ஒரு இம்மெச்சூரிட்டினால நான் வந்துட்டு தவெகவை சூஸ் பண்ண, ஒரு ரசிகையா இருக்கும், ரசிகையா இருந்து போவோம் அப்படிங்கிற ஒரு இம்மெச்சூரிட்டி ஜோன்ல வந்துட்டு உள்ள போயிட்டனோ அப்படிங்கிறதான். திமுகவை இதுக்கு முன்னாடி விமர்சிச்சுட்டு இப்ப ஆதரவு கொடுக்குறீங்களே அப்படின்னு கேக்குறீங்க. கொள்கை வேறுபாடு, ஒரு கட்சியை பிடிக்கிறது ஒரு கட்சியை பிடிக்காதுங்கிறது இந்த ஷார்ட் ஸ்பேன்ல தான் வரணும், இந்த லாங் ஸ்பேன் ஆஃப் பீரியட்ல தான் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பெரியார் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சாரு, திராவிட கழகம் ஆரம்பிச்சாரு, அதுல இருந்து பிரிஞ்சுதான் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்.
அதே மாதிரிதான் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து பிரிஞ்சு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. ஸோ இவங்க எல்லாருமே வந்துட்டு கொள்கை வேறுபாடு, எனக்கே ஒரு சில கருத்து வேறுபாடுகள், கொள்கை வேறுபாடுகள், அதனால நாங்க பிரியறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா இதுல இருந்து பிரிஞ்சு வந்த ஆட்சியுமே நல்லாதான் இருந்திருக்கு, இதுல இருந்து பிரிஞ்சு வந்த தலைவர்களுமே நல்லா தான் ஆட்சி பண்ணி இருந்திருக்காங்க.
ம்.
ஸோ கொள்கை வேறுபாடு, இந்த கட்சி இந்த கட்சி பிடிக்கிறதுங்கிறது நார்மல்.
சரி, இப்போ ஆளும் கட்சியா திமுக இருக்கு. எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்க திமுக மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்ல முதல் இடத்துல இருக்கிறது சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. உங்க தலைவர் கூட இரண்டு அறிக்கைகள் கொடுத்திருக்காரு. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தொடர்பான அந்த தீர்ப்புனப்போ ஒரு அறிக்கை கொடுத்தாரு. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் அந்த தீர்ப்பு குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட அன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு.
இவ்வளவு குற்றச்சாட்டுகள் திமுக மீது வைக்கப்படுது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத கட்சி, யார் அந்த சார்ன்னு சொல்லி ஒரு போர்டை தூக்குறாங்க, அவங்க வந்து சம்பந்தப்பட்டவங்களை காப்பாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு அறிக்கையை தான் உங்க முன்னாள் தலைவரும் ஸ்டேட்மெண்டா கொடுத்திருந்தாரு. இந்த விஷயத்துல விஜய் அவர்களுடைய இந்த அறிக்கைகளை எப்படி பாக்குறீங்க?
விஜய் அவர்கள் இந்த பொள்ளாச்சி வழக்கப்பையும் ஒரு அறிக்கை வெளியிட்டாரு. ஆனா அதுல பாத்தீங்கன்னா நானே அது ஒரு ட்வீட்டாவே போட்டிருப்பேன். அதுல பாத்தீங்கன்னா அதிமுக அப்படிங்கிற வார்த்தையை எங்கேயுமே மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாரு. ஆனா வந்துட்டு on the other hand Anna university issue ஆகட்டுமே, திமுக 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 நீங்க பாக்குற இடமெல்லாம் எந்தெந்த கேப் கிடைக்குதோ அந்தந்த கேப்லாம் திமுகவை இன்சர்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அதிமுக மேல அவருக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துட்டு தான் இருந்தது. இப்ப இருக்கிற திமுக ஆட்சி மேல இருக்கிற விமர்சனங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சியிலையுமே அதே விமர்சனங்கள் இருந்தது. மக்கள் மத்தியில ஒரு மேபி ஒரு அதிருப்தியா கூட இருக்கலாம், இல்ல இப்ப இருக்கிற வந்துட்டு விமர்சனங்கள் எல்லாமே அதிமுக ஆட்சியிலையும் இருந்தது. அப்படிங்கும்போது அதையே நீங்க கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூலயுமே
அத கேள்வி கேட்டுதான் மக்கள் அதுக்கு பரிசு கொடுத்திருக்காங்க அதிமுகக்கு. அப்ப அதற்கு மாற்றாதான் திமுகவை செலக்ட் பண்ணிருக்காங்க போது திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை கண்டிப்பா அதை விட ஸ்ட்ராங்கா கேட்பாங்க.
தவெக
அந்த போலதான் கேக்குறாங்க, மக்களும் கேக்குறாங்க.
இல்ல தவெக திமுகவை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்றீங்களோ, திமுக மேல எந்த அளவுக்கு விமர்சனங்களை குவிக்கிறீங்களோ அதே அளவுக்கு அதிமுக மேலேயும் இப்பவுமே இல்ல விமர்சனங்கள் இருக்கு.
இல்ல நீங்களே சொல்லிட்டீங்களே, இருக்கும்போது அதிமுக பத்தி அதிகமா பேசாதீங்கன்ற அட்வைஸ் உங்களுக்கு அவங்க கொடுத்திருக்காங்க, நீங்களே சொல்லிட்டீங்க. அப்புறம் அங்க விமர்சனத்தை எதிர்பார்க்க முடியாதுல்ல.
அப்கோர்ஸ். அப்ப எப்பவுமே அவங்களுக்கு ஒரு
இல்ல திமுக ஆட்சியில பெண்கள் குற்றங்கள் அதிகரிச்சிருக்கா, சட்டம் ஒழுங்கு கேடா இருக்கா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சியா திமுக ஆட்சி, உங்க கட்சியினுடைய ஆட்சியா தான் கேக்குறேன்.
பொள்ளாச்சி வழக்கு கிட்டத்தட்ட முடிவுக்கு வர்றது இப்பதான் வந்தது.
6 வருஷம் ஆயிருக்கு.
கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவும் நான் கட்சியில மிட்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அந்த ஒரு இஷ்யூவே வெளியில வந்து குற்றவாளிக்கு வந்துட்டு இப்ப தண்டனையே கிடைச்சிருச்சு. ஸோ இந்த ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்லயே குற்றவாளி அனலைஸ் பண்ணி ஒரு பெண்ணுக்கு நடந்த அநீதிக்கு நியாயம் கிடைச்சிருக்கு அப்படிங்கறதான் இப்ப இருக்கிற ஆளும் அரசு எந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
இல்ல அதுல ஒரு அமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்கார், மா சுப்பிரமணியத்தை காப்பாத்துறதுக்காக இந்த இவருக்கு வந்து சீக்கிரமா இந்த வழக்கை முடிச்சிருக்காங்க அப்படின்னு பாஜக முன்னாள் தலைவர் கூட சொல்றாரு.
நீங்க அப்படி சம்பந்தப்பட்டிருந்தா இல்ல அப்படி சம்பந்தப்பட்டிருந்தா நீதிமன்றம் அதை சொல்லியிருந்திருப்பாங்க இல்லையா? நீதிமன்றம் தெளிவா விசாரணையை வச்சு ஃபுல்லா இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே முடிஞ்சுதான் இவர் குற்றவாளி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது இவங்க தூக்கி அதுல ஒரு விமர்சனம் வைக்கிறதுங்கிறது நீதிமன்றத்துல நடந்த ஒரு விசாரணையை அவமதிக்கிறதுக்கான ஒரு செயல் தானே அது.
திமுக ஆட்சியில ரொம்ப ஊழல் ஊழல்னு சமீபத்துல மதுரை வந்திருந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, ஊழல் ஊழல்னு எல்லாத்துலயுமே ஊழல் படிஞ்ச கட்சி திமுக, அவங்கள வீட்டுக்கு அனுப்புறதான் நம்மளுடைய ஒரே டார்கெட். 2026ல பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவ்வளவு ஊழல் மலிஞ்ச கட்சி திமுக அப்படின்னு சொல்றாங்க.
இதுக்கு முன்னாடி அதிமுகவையும் ஊழல் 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 இந்த கட்சியை வந்துட்டு நம்ம ஒழிக்கணும் அப்படின்னு தான் அமித்ஷா அவர்கள் பேசியிருந்தாரு. இப்ப வந்துட்டு கை கோக்கும் போது தெரியலையா இதுக்கு முன்னாடி அவங்க ஊழல் பண்ணாங்க, ஊழல் விமர்சனங்கள் நம்ம அவங்க மேல வச்சோம் அப்படிங்கிறது. அண்ட் ஊழல் ஊழல்னு பேசுறதுக்கு அவருக்கு எந்தவித தகுதியும் இல்லை அப்படிங்கறதான் என்னோட தரப்பு வாதம்.
தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதி போன வருஷமே வந்துட்டு கிட்டத்தட்ட 4120 கோடின்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டா தெரியல, பட் 4000 கோடி கிட்ட.
ம்.
அப்படிங்கும்போது போன வருஷம் கொடுத்ததே கிட்டத்தட்ட அதோட பாதி 2000 கோடியோ என்னவோ தான். இந்த வருஷம் மேலும் கல்விக்கான நிதி, தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய கல்விக்கான நிதி குறைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது உங்களுக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற மாணவர்களோட எஜுகேஷன் எந்த இடத்துலயும் மேல வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஆஃப்கோர்ஸ் அப்ப தமிழ்நாட்டு மாணவர்களோட ஒரு படிப்பும் அவங்களோட கல்வித்தரமும் உயர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அப்ப நீங்க கான்சியஸா இருக்கீங்க.
எஸ்எஸ்ஏ நிதி கொடுக்கப்படல. ம்.
தமிழ்நாட்டுக்கு எந்த வித நல்லதும் வந்துடக்கூடாது, சவுத் இந்தியன்ஸ் வந்துட்டு எப்பவுமே எஃபெக்ட் ஆயே தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமை தானே அவருக்கு.
ம்.
ஸோ ஊழல் ஊழல்னு சொல்றதுக்கு அவருக்கு எந்த வித தகுதியும் இல்லை. ஆல்ரெடி விமர்சனம் பண்ணவங்களோடய கை கோத்துட்டு.
ஓகே. ஊழல் ஊழல்னு அமித்ஷா அவர்கள் கரெக்ட் தான். நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே ஊழல் மடிந்த கட்சிகள். தமிழக மக்கள் வந்து இப்ப பாஜக விரும்புறாங்க அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு வந்த அமித்ஷா அவர்கள் பிரச்சாரம் பண்ணிட்டு போனாரு. இந்த விஷயத்த சொல்லும் போது நீங்க வந்து சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி அவர்கள் முன்னிலையில திமுகவுல இணைஞ்சீங்க. அவர் வந்து இடியால குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்த ஒரு நபர் தான். இப்ப வரைக்கும் அந்த வழக்கு இன்னும் முடியல. ஓகேவா? அந்த வழக்கு முடியல, அவர் ஜாமீன்ல தான் வெளியில இருக்காரு. அப்படிங்கும்போது இதே குற்றச்சாட்டை அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது தற்போது முதலமைச்சராகக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் மேல வச்ச குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் இந்த வழக்கே அவர் சந்திச்சிருக்காரு. அப்படிங்கும்போது நீங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு நபர் வந்து குற்றவாளின்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் ஆளுங்கட்சியான பிறகு அந்த நபர் உங்க கூட்டணியிலேயே உங்க கட்சியிலேயே சேர்த்து ஒரு பொறுப்பும் தர்றீங்க. அப்படிங்கும்போது திமுக உள்ள திமுக தலைவருடைய செயல்பாடுகள் அப்ப திமுக வந்து ஊழல்னு சொல்லுவாங்க, அப்புறம் தன் கட்சிக்கு வந்தா வரவேற்றுப்பாங்க அப்படிங்கறத.
செந்தில் பாலாஜி அண்ணா அவர்கள் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, நீதிமன்றம் அந்த கேஸை விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இன்னுமே அது வந்துட்டு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இவர் குற்றவாளியா நிரபராதியா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்றதுக்கான எந்த உரிமையுமே எனக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது, உங்களுக்கும் கிடையாது.
குற்றம் சாட்டப்பட்டவர்.
இது எந்த ஒரு மாற்று வேறு கட்சியில இருக்கிறவங்களுக்கும் கிடையாது. இப்ப நிறைய தவைக்கால இருக்கிற ஸ்போக்ஸ் பர்சனுமே நான் பார்த்தது வரைக்கும் யார் தலைமையில இணைஞ்சிருக்கா, ஒரு ஆல்ரெடி வந்துட்டு குற்றவாளியா இருக்கிறவர் தலைமையில தானே இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுமே என் மேல வச்சுட்டு இருக்காங்க. அவர் குற்றவாளியா நிரபராதியா அப்படிங்கிறத கோர்ட் தான் முடிவு பண்ணுமே தவிர நம்ம விமர்சனம் பண்ணக்கூடிய உரிமை இருக்கே தவிர நம்ம ஜட்மெண்ட் கொடுக்கக்கூடிய எந்த உரிமையும் கிடையாது.
ம். ம்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் களப்பணி அப்படின்னு வரும்போது ரொம்ப நல்ல ஒரு ஃபீல்டு ஒர்க்கர் அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லா தொண்டர்களையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு ஆள்.
ம்.
பொதுவாகவே வந்துட்டு ஒரு சின்ன பொண்ணு வராங்க அப்படிங்கும்போது நம்ம எக்ஸ்பீரியன்ஸை ஃபீட் பண்றதுக்கு ஒரு யோசனை இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும்.
ம். ம்.
வேற எங்க இருந்தோ வராங்க, அவங்களுக்கு நம்ம எக்ஸ்பீரியன்ஸை ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒவ்வொரு இடங்கள்லையுமே நம்ம கேட்குற டவுட்ஸ் ஆகட்டும், எனக்கு இந்தந்த இடத்துல வந்துட்டு என்ன மாதிரியான டெசிஷன்ஸ் எடுக்கிறதுன்னு தெரியலனா அப்படின்னு கேட்டா இப்பவுமே அவர் சொல்லக்கூடிய ஒரு நிலை தான். வைஷ்ணவி மாதிரி நிறைய இளம் பெண்களாகட்டும் இளைஞர்களாகட்டும் அவரோட எக்ஸ்பீரியன்ஸை ஃபீட் பண்ணக்கூடிய எல்லா இடத்துலையும் அவரோட எக்ஸ்பீரியன்ஸை அவர் ஃபீட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு.
ம். ம். ஓகே. நன்றி, நன்றி. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்தமைக்கும் நன்றி. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.